எடப்பாடி பழனிசாமி கேட்ட கேள்விதான், வெள்ளை கொடிக்கு வேலை வந்து விட்டதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இன்னொன்று, கடந்த ஆண்டெல்லாம் உங்களுக்கு தெரியலையா, தமிழ்நாட்டு நலனுக்காக நீங்கள் கேட்டு அப்போ நிதி கேட்டோ அல்லது தமிழ்நாட்டு நலனுக்காகவோ அப்போ போகாத முதலமைச்சர் இப்போ எதுக்காக போறாரு, தன்னோட குடும்ப நலனுக்காக போறாரா அப்படின்னு சொல்லிட்டு காட்டமாகவே ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு.
ஆமாம், குடும்ப நலனுக்கு தான் போகிறார்.
ம்
தமிழ்நாடு என்கின்ற தன் குடும்பத்தினுடைய நலனுக்காக தான் மாண்புமிகு முதலமைச்சர் டெல்லி நோக்கி செய்கிறார்.
ம்
இது குடும்ப நலன்தான். தமிழ் மக்கள் எங்கள் குடும்பம், தமிழ்நாடு எங்கள் குடும்பம், எங்கள் குடும்ப நலனுக்கு தான் போகிறார். ரெண்டாவது, மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து கடந்த காலங்களில் ஏன் போகலைங்கிறத வந்து மறந்து போயிருக்கோம். இல்லை அரசியல் காரணத்துக்காக வந்து அவர் மறைச்சி இன்றைக்கி வெள்ளைக்கொடியை காட்டுறாங்களான்னு சொல்லியிருக்காரு.
ம்
வெள்ளைக்கொடியெல்லாம் காட்டல, வெள்ளை ஜமக்காலத்தையே போத்திக்கிட்டவர் வந்து எடப்பாடி பழனிசாமி. அவர் எப்படி போத்தினாருன்றது அடுத்தது நான் சொல்ல வரேன்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாடு அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் மாண்புமிகு முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு வந்த முதல் கூட்டத்தில் வந்து கொரோனா, அது வந்து வீடியோ கான்ஃபரன்சிங்கில் நடந்த ஒரு கூட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவங்க வச்ச தேதி வந்து ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி.
எஸ்.
அப்போ முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நினைவிதம், அதனால் வந்து தலைவர் போக முடியலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை பொறுத்த வரைக்கும் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜப்பான் நாட்டுக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து ஏற்கனவே திட்டமிட்ட பயணத்தில் அங்கே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாகவே நாங்கள் வந்து இந்த கூட்டத்தில் நாங்கள் வந்து பங்கேற்க மாட்டோம், இதை புறக்கணிக்கிறோம் என்று அறிவித்தார். என்ன காரணம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கான ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு தேவையான எந்த ஒரு திட்டமோ எந்த ஒரு முன்னேற்போ நமக்கு விடுவிக்க வேண்டிய பணமோ எதுவுமே இல்லைங்கிறத எதிர்ப்பு தெரிவித்து கண்டன அறிக்கை கொடுத்து இதை வந்து வெளிப்படையாக நாங்கள் வந்து சொன்னமே தவிர இவங்களை போல் வெள்ளை ஜமக்காலத்தை போத்திக்கிட்டு போனவங்க நாங்கள் கிடையாது. ரெண்டாவது, நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தது போல் பிற மாநில முதலமைச்சர்களும் எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏழு முதலமைச்சர்கள் வந்து இதுக்காக புறப்ப புறக்கணிச்சிருக்கிறாங்க. காரணம் வந்து ஒன்றிய அரசினுடைய நிதி பகிர்வில் பாரபட்சம் இருக்குன்றதை ரொம்ப தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இப்போது கடந்த முறை நாங்கள் கண்டி
போன போன ஒரு முதலமைச்சருக்கும் பேச வந்து நேரம் கொடுக்கல, மைக்கை பாதியிலே படிக்கிட்டாரு, அந்த குற்றச்சாட்டு கூட கிளம்புச்சப்போ.
அந்த அம்மா வந்து வெளியே வந்திருக்கிறாங்க.
எஸ்,
ரெண்டாவது வந்து இப்போது கடந்த காலங்களில் வந்து நம்ம எதிர்ப்பு தெரிவித்தோம். நம்ம எதிர்ப்பு தெரிவித்த பிறகு நிதி பகிர்வுகளை வந்து நமக்கு வரவேண்டிய மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான பணங்கள் எல்லாமே வந்து ஒரு செகண்ட் ஃபேஸை வந்து அறுபத்தி மூணாயிரம் கோடியை விடுவிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டால் தான் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி சமக்ர சிக்ஷா நிதி அந்த ஸ்கீமில் நான் பணத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம ஒரு பக்கம் கண்டித்து இருந்தாலும் கூட இன்றைக்கு இவற்றையெல்லாம் வந்து அந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கே போய் இந்த எதிர்கருத்துக்களை சொல்லி எங்களுடைய நிதி தேவையினுடைய முக்கியத்துவத்தை பேசுவதற்கு இருக்கிறார்ன்றதை வெளிப்படையாக தான் சொல்கிறோம், வெள்ளக்கொடி காட்டல.
ரைட்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.